அனைவருக்கும் வணக்கம். இது Dream India Education வழங்கக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சி. நம்முடைய Dream India Education academy என்கிற இந்த ஒரு நிறுவனத்தின் மூலமாக நாம் வந்து யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக பல்வேறு தகவல்களை ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்களுக்கு, குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியினுடைய மாணவர்களுக்கு, தனியார் துறை மாணவர்கள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய இளங்கலை, முதுகலை மற்றும் பட்டமேற்படிப்பு படித்த அனைத்து விதமான மாணவர்களுக்கும், வேலைவாய்ப்புகளுக்கு தயாராகக்கூடிய அனைத்து விதமான மாணவர்களுக்கும் பல்வேறு தகவல்களை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்படி நம்முடைய நிகழ்வின் மூலமாக இதை பார்த்துவிட்டு சில கேள்விகளை நம்மிடத்தில் பெற்றோர்களும் பள்ளி மாணவர்களும் வைத்திருக்கிறார்கள். அந்த கேள்விகளை தொகுத்து தினந்தோறும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நான் உங்களுக்காக வழங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி நமக்கு வந்த கேள்விகளை தொகுத்து அவற்றுக்கான சில பதில்களையும் உங்களிடத்தில் சொல்வதற்காகத்தான் இந்த செந்தில்குமார் கண்ணனின் கேள்வி பதில் நிகழ்ச்சி. இது Dream India Education வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதிலின் மூலமாக நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படித்தான் இந்த கேள்விகளை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அனுப்பு அனுப்புகின்ற அத்தனை கேள்விகளையும் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்காமல் நல்ல கேள்விகளாக தேர்ந்தெடுத்து அவற்றினுடைய பதில்களை உங்களுக்காக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். வாருங்கள், நம்முடைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு செல்லலாம். முதல் கேள்வி, கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜேஷ் என்கிற ஒரு ஒன்பதாம் வகுப்பு மாணவர். அன்புள்ள மாணவர் மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, நான் ஊர் மற்றும் எந்த வகுப்பு படிக்கிறார் மற்றும் எந்த பெயர் என்பதை மட்டும்தான் சொல்லுகிறேன். பள்ளியினுடைய பெயரை நான் சொல்லவில்லை. ஏனென்றால் பெரும்பாலான கேள்விகள் தனியார் பள்ளி மாணவரிடத்திலிருந்து வந்திருக்கிறது. அவற்றை சொல்வதில் வேண்டாம். அரசு பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் பயன்பட வேண்டும் என்று கருதுகிறோம். ஆனால் இதுவரை அரசு பள்ளி மாணவர்கள் அதிகமாக கேள்விகளை கேட்கவில்லை. இருந்தாலும் பரவாயில்லை, தொடர்ந்து நம்முடைய முயற்சியை செய்து கொண்டே இருப்போம். எந்த ஊரிலிருந்து கேள்வி கேட்கிறார்கள், என்ன பெயரில் கேள்வி கேட்டிருக்கிறார்கள், அவர்கள் என்ன படிக்கிறார்கள் என்பதை மட்டும் சொல்லிவிட்டு நாம் கேள்விகளுக்கு சென்று விடலாம். முதல் கேள்வி, அன்பு மாணவர் ஒருவர் கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜேஷ் ஒன்பதாம் வகுப்பு மாணவர் கேட்டிருக்கிறார். சார் வணக்கம், பிஎஸ்எல்வி ஜிஎஸ்எல்வி ராக்கெட் என்றால் என்ன? அந்த ராக்கெட்டுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய எரிபொருள்கள் என்னென்ன என்று கேட்டிருக்கிறார். மாணவர் ராஜேஷ் அவர்கள் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறார். அவர்கள் கேட்டிருக்கிற கேள்வி, பிஎஸ்எல்வி ஜிஎஸ்எல்வி ராக்கெட்னா என்ன, அந்த ராக்கெட்டுக்கு நம்ம என்ன எரிபொருள் பயன்படுத்துகிறோம்னு கேட்டிருக்கார். நல்ல ஒரு கேள்வி. பிஎஸ்எல்வி அப்படின்றது வந்து polar polar satellite launching vehicle அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தேர்ட் ஜென்ரேஷனுடைய மூன்றாம் தலைமுறையினுடைய ராக்கெட் ஏவுதளம், ஏவு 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 ஏவுகணை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் வந்து நம்முடைய இந்திய அரசாங்கம் இதை உருவாக்குனாங்க. முதல் முறையாக விண்ணில் செலுத்தினார்கள். இதனுடைய எரிபொருளாக நம்ம என்ன ப பயன்படுத்துகிறோம்னா நீர்மமாக்கப்பட்ட, அதாவது லிக்யூடு நைட்ரஜன் ஆக்சிஜன் கேஸை வந்து ஆக்சிஜனை தான் வந்து, அதாவது லிக்யூடு நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை வந்து நம்ம இதில் எரிபொருளாக பயன்படுத்துகிறோம். அதாவது polar satellite launching vehicle. Rocket அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா சேட்டலைட், அதாவது இந்த கருவிகள், அதாவது என்னென்னா அந்த செயற்கைக்கோள்களை சுமந்து கொண்டு பூமியிலிருந்து சுமந்து கொண்டு மேலே கொண்டு செல்லுகிற ஒரு பொருள், வாகனம், அதுதான் நம்ம ராக்கெட் சொல்கிறது. அந்த ராக்கெட்டோட பேர் தான் ஜிஎஸ்எல்வி ராக்கெட்னா என்ன, பிஎஸ்எல்வி ராக்கெட்னா என்ன இந்த தம்பி கேட்டிருக்கார். ஜிஎஸ்எல் பிஎஸ்எல்வி என்பது போலார் சேட்டலைட் லான்ச்சிங் வெஹிக்கிள். இது வந்து இதுக்கு பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் வந்து பார்த்திங்கன்னா நீர் லிக்யூட் நைட்ரஜன் ஆக்சிஜன், இது ரெண்டும் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து வந்து ஜிஎஸ்எல்வி அப்படின்னு சொல்கிறது geo synchronous satellite launching vehicle. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் வந்து இதை நம்ம தயாரித்தோம். முழுக்க முழுக்க இஸ்ரோவினுடைய தயாரிப்பு, உள்நாட்டிலேயே தயாரித்தோம். இது வந்து நல்ல ஒரு நல்ல பயனுள்ள ஜிஎஸ்எல்வி ராக்கெட், நமக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு ராக்கெட்டாக இது வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. இதை வந்து இதில் நம்ம என்ன எரிபொருள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிக்யூடு, சாலிடு அண்டு கேஸ், இது மூணுமே பயன்படுத்துகிறோம். லிக்யூடும் பயன்படுத்துகிறோம், சாலிடும் பயன்படுத்துகிறோம், கேஸும் பயன்படுத்துகிறோம். இது மூணுமே பயன்படுத்துகிறோம். இதுக்கு இன்னொரு செல்ல பெயர் வந்து இந்த ஜிஎஸ்எல்வி ராக்கெட் வந்து நாட்டி பாய் அப்படின்னு நம்ம செல்ல பெயர் வச்சு கூப்பிடுறோம். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு இருபது முறை விண்ணில் செலுத்தி இருக்கிறோம் என்றால் நான்கு முறை தோல்வி அடைந்திருக்கிறது. ஆனால் நம்ம நமக்கு ரொம்ப ரொம்ப ராசியான ஒரு ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எல்வி. நன்றி. அடுத்த கேள்வி, சிவகாசி அப்படின்னு சிவகாசியிலிருந்து முத்துமலர் பதினோராம் வகுப்பு மாணவி. சிவகாசியிலிருந்து முத்துமலர் பதினோராம் வகுப்பு மாணவி. வணக்கம் சார், கேஐபிஎம்ஆர் கேஐபிஎம்ஆர் அப்படின்னா என்ன, அதனுடைய விரிவாக்கம் என்ன, அது எங்கு உள்ளது, அது எந்த துறை சார்ந்த நிறுவனம்? கேஐபிஎம்ஆர் அப்படின்னு சொல்லி அது எங்கே இருக்குது, அது எந்த துறை சார்ந்த நிறுவனம்னு சொல்லிட்டு சிவகாசியிலிருந்து முத்துமலர் என்கிற பதினோராம் வகுப்பு மாணவி கேட்டிருக்கிறார். ஒரு அற்புதமான கேள்வி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை கிண்டியில் இருக்குது. சென்னை கிண்டியில் இருக்குது கேஐபிஎம்ஆர், அதாவது King Institute of Preventive Medicine and Research அப்படின்னு சொல்லுவாங்க. King Institute of Preventive Preventive Medicine and Research அப்படின்னு சொல்லுவாங்க. இது சென்னை கிண்டியில் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் டபிள்யூஜி கிங் அப்படின்றவர் அப்போதைய சென்னை மாகாணத்தினுடைய சுகாதார ஆளுநர், அவர் தான் வந்து இந்த இன்ஸ்டியூட்டை துவங்கி வச்சார். இது வந்து என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்து கால மோசமான வியாதிகளாக இருந்த காலரா, பிளேக்கு இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் தடுப்பூசி கண்டுபிடிக்கிறதுக்காக துவங்கப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க இன்றைக்கி பல்வேறு விதமான தடுப்பூசிகளை இந்த நிறுவனத்தில் தயாரிக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு இரண்டு மில்லியன் டோஸ் வந்து நம்ம கிங் இன்ஸ்டியூட்லேருந்து நம்ம தயாரித்து கொடுக்குறாங்க. இது வந்து காலரா, பிளேக்கு, சின்னம்மை, தட்டம்மை, பெரியம்மை, புட்டாளம்மை இப்படி பல்வேறு விதமான அம்மை நோய்களுக்கும் பல்வேறு விதமான பொது சுகாதாரத்தை பாதிக்கக்கூடிய நோய்களுக்கும் தடுப்பூசி தயாரிக்கக்கூடிய ஒரு சிறந்த மையம் இது. இங்கே வந்து தடுப்பூசி தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் படிப்பும் நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க. டிப்ளமோ இன் லேப் டெக்னீஷியன்லேருந்து அந்த ரத்தம் மற்றும் அணுக்கள், டிஎன்ஏ, செல் மூலக்கூறுகள் இது பற்றிய ஒரு ஆராய்ச்சி எல்லாம் இங்கே நடந்துகிட்ருக்கு. இது வந்து டிப்ளமோலேருந்து ஆராய்ச்சி படிப்பு வரைக்கும் நிறைய கல்வி கல்வியும் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு அற்புதமான ஒரு இன்ஸ்டியூட் இது. இது வந்து ஆராய்ச்சி நோக்கத்தோடு செயல்படக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இம்யூனாலஜி, வைராலஜி, சீராலஜி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான மிக விலை உயர்ந்த பொருட்களை கருவிகளை கொண்ட தரமான லேப்லாம் இங்கே இருக்குது. இது சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய கிண்டியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இது நிச்சயமாக இந்த நிறுவனம் நமக்கு இருக்கிறது மிகப்பெரிய நமக்கெல்லாம் ஒரு பெருமை. அடுத்து மூணாவது கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, சோழிங்கநல்லூர்லேருந்து வினோத் அப்படின்ற மாணவர் வந்து பதினோராம் வகுப்பு மாணவர் சோழிங்கநல்லூர்லேருந்து கேட்டிருக்கார். சோழிங்கநல்லூர்லேருந்து வினோத் அப்படின்ற ஒரு பதினோராம் வகுப்பு மாணவர் கேட்டிருக்கார். பிட்சாட் அப்படின்னு சொன்ன அப்படி என்ற தேர்வு எதற்காக எழுத வேண்டும், இந்த தேர்வு எழுதுவதால் எந்த கல்வி நிலையங்களில் நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கார். பிட்சாட், பிஐடி எஸ்ஏடி, பிட்சாட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிட்சாட் அப்படின்றது வந்து Birla Institute of Technology and Science அப்படின்னு கூடிய ஒரு நிறுவனம். இது வந்து ஒரு deemed university. Birla Institute of Technology and Science அப்படின்றது வந்து ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியில் போய் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்க வைக்கக்கூடிய ஒரு ஆப்டிடியூட் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டை நீங்கள் எழுதணும். அதுதான் பிட்சாட் அப்படின்னு சொல்கிறது. Birla Institute of Technology and Science aptitude test, அதான் பிட்சாட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த தேர்வை நீங்கள் எழுதினா மட்டும்தான் அவங்க நிறுவனத்தில் பிர்லா இன்ஸ்டியூட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து தொழில்நுட்ப படிப்போ இல்லை பொறியியல் படிப்போ இல்லை மேனேஜ்மெண்ட் படிப்போ இல்லை ஃபார்மசியோ இல்லை சயின்ஸ் டிகிரியோ எதுவாக இருந்தாலும் படிக்க முடியும். அதுதான் அந்த பிட்சாட் அப்படின்ற நுழைவுத் தேர்வு. சரி, இந்த பிட்சாட் அப்படின்ற யூனிவர்சிட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்தியாவில் மூணு இடங்கள்ல இருக்குது. ஒன்று வந்து ராஜஸ்தான் பிலானியில் இருக்குது, இன்னொன்று வந்து கோவாவில் இருக்குது, மூணாவது வந்து நம்முடைய ஹைதராபாத்தில் இருக்குது, ஆந்திராவோட ஹைதராபாத்தில். இது மொத்தம் மூணு இடங்களில் வந்து இந்த Birla Institute of Science and Technology அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது. இது ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி, உலக அளவில் புகழ்பெற்ற யூனிவர்சிட்டி, இந்தியாவிலையும் மிக முக்கியமான ஒரு கல்வி நிறுவனம். ஆனால் இது வந்து கொஞ்சம் படிக்கணும் அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லி, ஃபீஸ்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஒரு ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பள்ளி கல்வி நிலையங்களில் நிச்சயமாக படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு ரொம்ப வசதியான வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடிய இடம் பிட்ஸ்டாட் அப்படின்னு சொல்லக்கூடியது, Birla Institute of Science and Technology. அதுதான் அதுக்கான நுழைவுத் தேர்வு தான் பிட்ஸ்டாட் அப்படின்றது. நான்காவது கேள்வி, பிரியா பத்தாம் வகுப்பு கரிகிரி அப்படின்ற ஊர்லேருந்து கரிகிரி அப்படின்ற ஊர்லேருந்து பிரியா பத்தாம் வகுப்பு மாணவி கேட்டிருக்கார். இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் என்றால் என்ன, சாதாரண ஹாஸ்பிட்டலுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் நல்ல கேள்வி இது கூட. ஒரு இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல், ஒரு பத்தாம் வகுப்பு மாணவிக்கு இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்றது வந்து உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம், வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப அருமையான கேள்வி. இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் அப்படின்னா எம்ப்ளாயி சேல்ரி, எம்ப்ளாயி சேட், அதாவது எம்ப்ளாய், அதாவது தொழிலாளர் ஈட்டுறுதி, அதாவது நம்ம தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, குறிப்பாக இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்குள்ள சேலரி வாங்கக்கூடிய தொழிலாளர்களுடைய சம்பளத்திலிருந்து ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீத பணத்தை பிடிச்சிட்டு அந்த கம்பெனிக்காரங்க ஒரு மூணு புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் பணத்தை போட்டு அது ரெண்டுத்தையும் சேர்த்து வைப்பாங்க, இன்சூரன்ஸ் பாலிசி போட்டு வைப்பாங்க. அதுதான் இஎஸ் இஎஸ்ஐசி அப்படின்னு சொல்லி employment employee state insurance corporation, employee state insurance corporation அப்படின்னு ஒரு நிறுவனத்தில் போட்டு வைப்பாங்க. அது எதுக்காக போட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, தனியார் துறை சார்ந்த நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய, அப்படி இல்லைன்னா அந்த வேலை செய்யக்கூடியவருடைய வேலை செய்யக்கூடியவரோ இல்லை அவங்க குடும்பத்தாருக்கோ மனைவிக்கோ கணவனுக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ பெற்றோர்களுக்கோ ஏதாவது மருத்துவ உதவி இல்லை மருத்துவ பிரச்சனைகள் வந்துட்டாலோ அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட் ஹாஸ்டலில் ஹாஸ்பிட்டலில் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் அவங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் சொல்லக்கூடியது, தொழிலாளர்களுக்கான ஹாஸ்பிட்டல். இங்கே வந்து ஏ டு இசட் எல்லா விதமான வியாதிக்கும் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்து காசு எதுவும் பெருசாக வாங்கி காசே வாங்கிக்க மாட்டாங்க தொழிலாளர்களுக்கு. இன்னொன்று, முழுக்க முழுக்க வந்து எல்லா சர்ஜரியுமே இங்கே பண்ணுவாங்க. ப்ரைவேட்டில் போய்ட்டு நீங்கள் இஎஸ்ஐ வச்சுட்டு நீங்கள் பண்ண முடியாது. முழுக்க முழுக்க அரசு இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் தான் அவங்க பண்ண முடியும். தமிழ்நாடு முழுக்க இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் மொத்தம் பத்து இருக்குது. அதில் ரெண்டு வந்து அந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலே மெயின்டைன் பண்ணுறாங்க. மிச்சம் எட்டு மருத்துவமனைகள் வந்து அந்த தமிழ்நாடு அரசு கூட சேர்ந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு எட்டு மருத்துவமனைகள் கூட டைஅப் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல். சாதாரண ஹாஸ்பிட்டலுக்கும் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. சாதாரண ஹாஸ்பிட்டலில் எல்லாருமே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் அந்த தொழிலாளர்கள் இருபத்தோராயிரம் ரூபாய்க்குள்ள சம்பளம் வாங்கக்கூடிய தனியார் துறை தொழிலாளர்கள் எல்லாமே வந்து அவங்க குடும்பத்துக்கு எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு தரமான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான ட்ரீட்மெண்ட் கிடைச்சாலும் கூட பணம் இல்லாமல் சௌகரியமாக பண்ணிட்டு போகலாம். ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வந்து நிறைய படிப்புகள் கல்வி நிலையங்களாகவும் செயல்படுது. அந்த தொழிலாளர்கள் குடும்பத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் கல்வி சலுகையில் கல்வி சலுகைகள் கொடுக்குறாங்க. கட்டணத்தில் படிப்பெல்லாம் கூட இது இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்லையும் எம்பிபிஎஸ்லேருந்து நர்சிங்லேருந்து எல்லா படிப்பும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதுதான் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல். அதாவது தொழிலாளர் ஈட்டுறுதி காப்பீட்டு நிறுவனம். தொழிலாளர்கள் கொஞ்சம் பணம் போட்டு அந்த தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய கம்பெனியோட நிர்வாகமும் கொஞ்சம் பணம் போட்டு அந்த தொழிலாளர் மற்றும் தொழிலாளருடைய குடும்பத்துக்காக ஒரு இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்தால் நடத்தப்படக்கூடிய மருத்துவமனை மற்றும் மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் நம்ம எடுத்துக்கிற ஒரு இடம் தான் அது இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல். நன்றி. அடுத்த கேள்வி, தமிழ்ச்செல்வன் பத்தாம் வகுப்பு மாணவர், கீரமங்கலம் அப்படின்ற ஊர்லேருந்து கீரமங்கலம் அப்படின்ற ஊர்லேருந்து தமிழ்ச்செல்வன் சொல்லக்கூடிய ஒரு பத்தாம் வகுப்பு மாணவர் ஒரு இந்த கேள்வி கேட்டிருக்கார். டென்த்து முடித்த உடனே நான் என்ன படிக்கலாம் சார்? நான் டென்த்து படிச்சுட்டு இருக்கேன், டென்த்து முடிச்சுட்டு நான் என்ன படிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கார். டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன படிக்கலாம் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். டென்த்து முடிச்சிட்ட உடனே உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போகலாம், அப்படி இல்லைன்னா ஐடிஐ பாலிடெக்னிக் போகலாம். இது தவிர பெருசாக டென்த்து முடிச்சுட்டு வேறு எந்த ஆப்ஷனும் கிடையாது. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அப்படின்னா உங்களுக்கு சயின்ஸா மேக்ஸா வெக்கேஷனல் குரூப்பான்றது நீங்கள் உங்களுக்கு எது வருன்றதை முடிவு பண்ணிவிட்டு சூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை நான் பாலிடெக்னிக் போக போகிறேன் இல்லை ஐடிஐ போக போகிறேன் அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற நிலமையில கவர்மெண்ட் ஐடிஐயில் போய் செலவில்லாமல் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்ல ஐடிஐக்கெலாம் நம்ம நிறைய ஐடிஐக்கள் இருக்குது நமக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட நூற்றி மூணு ஐடிஐ கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த ஐடிஐக்களில் போய் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சயின்ஸ் மார்க்கும் மேக்ஸ் மார்க்கும் ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் என்ன பர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கு ட்ரேடு கிடைக்கும். ஃபிட்டரா, எலக்ட்ரிக்கலா, எலக்ட்ரானிக்ஸா, ப்ளம்பரா, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏசி மெக்கானிக்கா, ஆட்டோமொபைல் மெக்கானிக்கா, இந்த மாதிரி அதில் உங்களுக்கு எந்த துறையை பிடிக்குமோ நீங்கள் அந்த துறையை தேர்ந்தெடுத்து தாராளமாக படிக்கலாம். அடுத்து பாலிடெக்னிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாண்டு பொறியியல் படிப்பு. அது அது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இன்றைக்கி வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதில் வந்து உங்களுக்கு தனியார் மற்றும் அரசு அரசு உதவி பெறக்கூடிய பாலிடெக்னிக்னு சொல்லிட்டு நிறைய வகைகள் இருக்குது. உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உங்களுக்கு எது சௌகரியன்றதை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணலாம். பாலிடெக்னிக்கை பொறுத்த வரைக்கும் மூன்றாண்டு முடிச்சுட்டு உடனடியாக வேலைக்கு போகணும்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ரப்பர் டெக்னாலஜி, பிளாஸ்டிக் டெக்னாலஜி இது ரெண்டும் உடனடியான வேலை வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் படிக்கலாம். அதை தேர்ந்தெடுத்து படிக்கும் படிக்கணும் அப்படின்னா உங்களுடைய மேக்ஸ் மார்க்கும் சயின்ஸ் மார்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் ஒரு நண்பர், என்னுடைய நம்ம ஃபேஸ்புக்கை அடிக்கடி பார்த்துட்டு நிறைய விமர்சனங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நண்பர், சின்னியம்பேட்டையிலேருந்து ஹரி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய நண்பர், அவர் கேட்டிருக்கார். சின்னியம்பேட்டையிலேருந்து ஹரி அப்படின்ற என்னுடைய நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ப்ளஸ் டூ காமர்ஸ் மற்றும் வெக்கேஷனல் குரூப் படித்தா மேல் படிப்புக்கு என்னென்னலாம் வாய்ப்புகள் இருக்குது? ப்ளஸ் டூவில் ஒருத்தர் காமர்ஸ் குரூப் எடுக்கிறாங்க, வெக்கேஷனல் குரூப் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மேல் படிப்புகளுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கார் சின்னியம்பேட்டையிலிருந்து ஹரி அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர். இப்போது பார்த்தீங்கன்னா காமர்ஸ் மற்றும் வெக்கேஷனல் குரூப்புக்கு வந்து ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கெங்கெல்லாம் பணம் வந்து கையாளப்படுகிறதோ, பணம் வச்சு நம்ம தொழில் பண்ணுறோமோ அந்த இடங்கள்ல எல்லாமே வந்து நம்ம வெக்கேஷ்னல் மற்றும் காமர்ஸ் குரூப் படித்தவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஃபினான்ஷியல் செக்டார் இல்லாத எந்த ஒரு தொழில் நிறுவனமும் கிடையாது. இப்போ அப்படி படிக்க போனால் இவங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தா பிஏ, பிகாம், பிபிஏ, பிசிஏ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிஏலையும் நிறைய வாய்ப்பு, நிறைய பிரிவுகள் இருக்குது. பிகாமில் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பிரிவுகள் இருக்குது. பிசிஏல பத்துக்கும் மேற்பட்ட பிரிவுகள், உட்பிரிவுகள் இருக்குது. பிபிஏலையும் அதே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த பிஏ, பி பிகாம், பி பிபிஏலாம் படித்து முடிச்சிட்டா ஒரு டிகிரியோடு எனக்கு வேலை கிடைச்சிருமான்னா கண்டிப்பாக கிடைக்காது. இன்றைக்கி எல்லாம் எல்லாமே அடிப்படை தகுதியே வந்து ஒரு டிகிரின்னு ஆகிப்போச்சு. அப்போ நம்ம பிஜி பண்ணால் நல்லாயிருக்கும், பெட்டராக இருக்கும். அப்போ நீங்கள் அதில் M A, M S C, M A, M Com, M B A, M C A இந்த மாதிரிலாம் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறுமனே பிகாம் முடிச்சு நான் வேலைக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இன்றைக்கி ஏன்னா காம்படிஷன் வேர்ல்டு ஆகிப்போச்சு. எல்லாரும் ஏகப்பட்ட படிப்புகளை படிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே அது படிப்புகளோடு மட்டும் இல்லாமல் எல்லாரும் நிறைய தனித்திறமைகளையும் வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு பிகாம் படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்கன்னு பார்க்கணும். உங்களுக்கு படித்த உங்கள் தொழிலுக்கு சம்பந்தமான தொழில் சார்ந்த தொழில்நுட்ப படிப்புகளை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த மாதிரி பிகாம் முடிச்சுட்டு ஒரு டிகிரி, ஒரு சின்னதாக ஒரு டிப்ளமோ படித்து வச்சுக்கணும். கூடுதலாக கம்ப்யூட்டரை பற்றி உங்களுக்கு நல்லா கம்ப்யூட்டரை பற்றி நல்லா ஹேண்டில் பண்ணணும், நல்லா அது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். கம்யூனிகேஷன் ஸ்கில்லை நம்ம நல்லா டெவலப் பண்ணணும். நல்ல இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக ஈஸியாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஒரு பிஜி முடிச்சுட்டு நீங்கள் ஸ்லட் எக்ஸாம் எழுதி டெட்டு, ஸ்டெட் இல்லை ஸ்லட்டு, ஸ்டேட் லெவல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்லாம் எழுதி கல்லூரியில் விரிவுரையாளராக போகலாம். அது தனியார் கல்லூரியாக இருக்கட்டும், நம்ம இது அரசு கல்லூரிகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி நம்ம போகலாம், டியூட்டராக போகலாம். இல்லை சில படிப்புகளுக்கு இப்போது பிஎடும் வந்திருக்கு, அந்த மாதிரி முடிச்சுட்டு நீங்கள் ஆசிரியராக போகலாம். இல்லைன்னா அது முடிச்சுட்டு ஆராய்ச்சி படிகள் பிஹெச்டி வரைக்கும் நீங்கள் போகலாம். அதே மாதிரி சில பிஜி முடிச்சுட்டு சில டிப்ளமோ படிப்புகள் இருக்குது, கோஆப்ரேட் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டு, அப்புறம் வந்து கூட்டுறவு சொசைட்டி அந்த சம்மந்தப்பட்ட படிப்புகள்லாம் இருக்குது. அதெல்லாம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் வேலை வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் வந்து பேங்கிங் எக்ஸாம் எழுதி நீங்கள் பேங்க்கில் வந்து போகலாம். நிறைய இடங்கள் இப்போ குறிப்பாக அக்ரிகல்ச்சர் மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்குது. அக்ரிகல்ச்சர் படிப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மேனேஜ்மெண்ட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து ஃபிஷரிஸ் மேனேஜ்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி கார்மெண்ட்ஸ்லாம் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து அந்த அக்கௌண்ட்ஸை பார்க்குறதுக்கு கார்மெண்ட் அக்கௌண்ட்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி பேங்கிங் செக்டாரில், டாக்ஸேஷன் செக்டாரில் உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லாத துறையே இல்லை, அவ்வளோ துறைகள் இருக்குது. ஆக வெறும் டிகிரி யூஜி பிஜி மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே தனிப்பட்ட முறையில் உங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்துக்கிறதுக்காக நீங்கள் சின்ன சின்ன அடிஷ்னல் கோர்ஸையும் பண்ணிவிட்டு உங்கள் தொழில் சார்ந்து பண்ணிவிட்டு ப்ளஸ் உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லு ப்ளஸ் வந்து உங்களுடைய கம்ப்யூட்டர் நாலேஜ் இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். அந்த வேலையும் நிரந்தரமான வேலையாக. நன்றி.
அடுத்து டிகிரி முடித்தவுடன் வேலை கிடைக்கணும்னா என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு ஒரு நண்பர். அவர் வந்து ஒரு பெ ஒரு பெற்றோர் போல அவர் அவர் என்ன படிக்கிறாருன்னு சொல்லி சொல்லலை. கச்சராபாளையம் நாராயணன் என்பவர். கச்சராபாளையத்திலிருந்து நாராயணன் டிகிரி முடித்தவுடன் வேலை கிடைக்கணும்னா என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும்னு கேட்டிருக்கார். டிகிரி முடிச்சுட்டு இந்த காலத்தில் என்ன சார் வேலை கிடைக்கும்? வாய்ப்பே இல்லை. அதான் இப்போ நான் முன்னாடி கேள்விக்கு சொன்ன மாதிரியே தான், நீங்கள் எந்த டிகிரியாக வேணா இருக்கட்டும், லைஃப் சயின்ஸாக இருக்கட்டும், வெக்கேஷ்னலாக இருக்கட்டும், ப்ரொஃபஷ்னலாக கூட இருக்கட்டும், நீங்கள் எது படித்தாலும் இன்னொரு விஷயம் தெரியுங்களா, என்ஐடி ஐஐடி போன்ற தலை சிறந்த நிறுவனங்களில் படித்த மாணவர்களுக்கு கூட இன்றைக்கி வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தி நிறைய மின் ரோபோ மின் மிஷினரிஸ்லாம் வந்துருச்சு. அதனால் இருக்கக்கூடிய கம்பெனிகள் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து ஆட்கள் ப வந்து நீக்கிறாங்க, வேலையை விட்டு எடுத்துட்டு கொஞ்சமான ஆட்களை வச்சுட்டு அந்த நிறுவனத்தை நடத்தலாம்னு பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி உலகம் முழுக்க அந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. அதனால் இப்போ மனுஷனுடைய வேலையெல்லாம் மிஷின் வாங்கி செய்கிற அளவுக்கு அது நம்ம வந்து அந்த மாதிரி மனுஷன் மனுஷனோட போட்டி போட்ட காலம் போயிட்டு இப்போ மனுஷன் மிஷினோட போட்டி போடுற காலம் வந்துருச்சு. அதனால் வெறுமனே வந்து நம்ம வந்து வெறும் ஒரு டிகிரி மட்டும் படிச்சுட்டு ஒரு B S C chemistry, B S C physics, B S C maths, B A English, B A Tamil இந்த மாதிரிலாம் படிச்சுட்டு நம்ம ஒரு வேலை வாய்ப்புக்கு போகணும் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அதுக்கு தகுந்த மாதிரி பிஜி முடிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி சில டிப்ளமா கோர்ஸை முடிக்கணும். இது எல்லாம் மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் பண்ணணும், அடிஷ்னலாக வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வந்து ஒரு ஒரு மினிமம் ஒரு தனியார் துறை வேலைக்கு கூட இன்றைக்கி நம்ம வந்து முயற்சி பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து இதை தான் பண்ணுவேன் அதை தான் பண்ணுவேன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் எந்த டிகிரி வேணால் படிக்கலாம், எங்கே வேணால் படிக்கலாம், படிக்கிறது ரொம்ப திறமையாக படிக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி வெறும் படிப்பு மட்டும், டிகிரி மட்டும், பேப்பர் மட்டும் நமக்கு வேலை வாய்ப்பு கொடுக்காது. அதையும் தாண்டி ஒரு நம்முடைய தனிப்பட்ட திறமைகள் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். நன்றி. அடுத்தது என்ஏடிஏ நாட்டா தேர்வு எதுக்கு நடத்தப்படுகிறது? கீழ் வழித்துணையான் குப்பம், அதாவது கேவி குப்பம்னு சொல்கிறாங்க, கீழ் வழித்துணையான் குப்பம். அந்த ஊர்லேருந்து ராஜா அப்படின்ற ஒரு மாணவர் ப்ளஸ் டூ படிக்கிறார். அவர் கேட்குறார், நட்டா தேர்வு எதுக்கு நடத்தப்படுகிறது, நட்டா தேர்வுனா என்ன அப்படின்னு கேட்குறார். சரி, அதாவது நட்டா தேர்வு என்ஏடிஏ நட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஆப்டிடியூட் டெஸ்ட் ஃபார் ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க. அதாவது ஆர்கிடெக்சர் சொல்கிறோம், பிஆர்க் சொல்கிறோம்ல, பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர், அந்த படிப்புக்கான ஒரு தேசிய நுழைவுத் தேர்வு அது என்ஏடிஏ அப்படின்றது. அந்த நட்டா தேர்வு நுழைவுத் தேர்வு வந்து கவுன்சில் ஆஃப் ஆர்கிடெக்சர் வந்து நடத்துகிறாங்க. அதாவது பிஆர்க் படிக்கிறதுக்காகவும் பேச்சுலர் ஆஃப் பிளானிங் படிக்கிறதுக்காகவும் இந்த படிப்புகளுக்கு நட்டா தேர்வு நடத்தப்படுகிறது. அடுத்த கேள்வி, ஜோசா கவுன்சிலிங் என்றால் என்ன, அது எதுக்காக நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோணத்திலிருந்து ராஜா என்கிற ஒரு மாணவர் கேட்டிருக்கார். கும்பகோணத்திலிருந்து ராஜா என்கிற மாணவர் வந்து ஜோசா கவுன்சிலிங் என்றால் என்ன, அது எதுக்காக நடத்தப்படுகிறதுன்னு கேட்டிருக்காரு.
அவங்க ஜோடி.
ஜோசா கவுன்சிலிங் அப்படின்னு சொன்னால் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய என்ஐடி, ஐஐடி, ட்ரிபிள் ஐடி மற்றும் இந்தியாவினுடைய இந்தியாவில் பணம் கொடுத்து சில இன்ஸ்டியூட்டை வந்து இந்தியன் கவர்மெண்ட் நடத்துகிறாங்க. அந்த institute Indian Institute of Engineer Engineering Science and Technology Shibpur. இது எல்லா நிறுவனங்கள்லையும் சேர்றதுக்காக ஐஐடி, என்ஐடி இந்த மாதிரி நிறுவனங்களில் சேர்றதுக்காக ஜேஇஇ என்ட்ரன்ஸ் அடிப்படையில் நடத்தக்கூடிய ஒரு கவுன்சிலிங் தான் ஜோசா கவுன்சிலிங் அப்படின்னு சொல்கிறது. ஜோசா கவுன்சிலிங் அப்படின்னா ஜேஇஇ எக்ஸாம் எழுதி படிச்சுட்டு வர மாணவர்களை வச்சுட்டு ஐஐடி, என்ஐடிலெல்லாம் படிக்கிறதுக்காக நடத்தக்கூடிய ஒரு கவுன்சிலிங் ஜோசா கவுன்சிலிங். சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குமரேசன் பெருங்குளத்தூர், குமரேசன் பெருங்குளத்தூர்லேருந்து கேட்குறாரு, என்ஐடி, ஐஐடி, ட்ரிபிள் ஐடி போன்ற தேசிய கல்வி நிறுவனங்கள் மொத்தம் எத்தனை இருக்குது, அந்த நிறுவனங்களில் சேர்வதற்கு நாம் என்ன படிக்க வேண்டும் என்று கேட்குறார். எங்கேருந்து? குமரேசன் பெருங்குளத்தூர்லேருந்து கேட்குறார். என்ஐடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டலாக என்ஐடி வந்து இருபத்தி மூணு என்ஐடி இருக்குது. இந்தியா முழுக்க இருபத்தி மூணு என்ஐடி இருக்குது. அதே மாதிரி சாரி இருபத்தி மூணு ஐஐடி இருக்குது, முப்பத்தி ஓரு என்ஐடி இருக்குது. என்ஐடி வந்து முப்பத்தி ஒன்று, இருபத்தி மூணு ஐஐடி, முப்பத்தி ஒன்று என்ஐடி, ஐஇஎஸ்டி அப்படின்றது ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி ஆறு Indian Institute of Information Technology triple I T ஒரு இரு இருபத்தி ஆறு, மொத்தம் வந்து அதர் கவர்மெண்ட் ஃபண்டட் இன்ஸ்டியூட் அப்படின்னு டெக்னிக்கல் இன்ஸ்டியூட் அது ஒரு நாற்பது, மொத்தம் நூற்றி ஒரு நூற்றி இருபத்தி ஒரு நிறுவனங்கள் இருக்குது. இந்தியாவில் நூற்றி இருபத்தி ஒரு நிறுவனங்கள் இருக்குது. இந்த நிறுவனங்களில் பிஇ, பிடெக், பிஆர்க் இந்த மாதிரி பல படிப்புகளை வழங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிறுவனங்கள்லாம் மாணவர்கள் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் ரொம்ப தரவாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும். அந்த நிறுவனங்களுக்கு J E E main and advance exam எழுதியிருக்கணும். அதனுடைய அடிப்படையில் ஜோசா கவுன்சிலிங் மூலிமா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த N I T, I I T, triple I T, government other other funded government institute, technical institute, I I E S T மற்றும் ட்ரிபிள் ஐடி, இது எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னா ஜேஇஇ எக்ஸாம் எழுதி ஜோசா கவுன்சிலிங் மூலயமா போகணும். நன்றி மாணவர்களே, உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் என்னால் முடிந்தவரை சிறந்த பதிலை கொடுத்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளையும் ஆதரவையும் தாருங்கள். தினம் தினம் இப்படி கேள்வி பதில் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.